Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். நன்றி செலுத்தும் நவம்பர் மாதம் நன்றி பாடல்கள் ஜீவ அப்பம் என்ற தலைப்பின் கீழாக நவம்பர் மாதம் முழுவதும் கர்த்தருக்கு நன்றி பாடல்களை பாடி அவரை துதித்து அவரை உயர்த்தி வருகின்றோம். அளவிறந்த நன்மைகளுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இன்றைய நாள் கர்த்தர் தந்திட்ட நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம். எனது அன்பு தந்தையார் ரைட் ரெவரண்ட் டாக்டர் ஜெயசீலன் ஜேக்கப் அவர்களின் 93ஆம் பிறந்த நாள் நினைவு தினம். அது மட்டுமல்ல, எனது அன்பு தங்கை கேத்தரின் ஹெப்சிபா ஞானசெல்வியின் கன்ஃபர்மேஷன் சாங், இதை குடும்பமாய் பாடி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினோம். மீண்டும் இந்த பாடலை ஜீவ அப்பம் ஊழியங்கள் சார்பாக கர்த்தருக்கு நன்றி செலுத்தி இந்த பாடலை கர்த்தருக்கே அர்ப்பணிக்கின்றேன். கேட்போமா? எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. தாழ்மையில் இருந்தே தயவாய் நினைத்தீர், தேவனே உம்மை துதிப்பேன். தாழ்மையில் இருந்தே தயவாய் நினைத்தீர், தேவனே உம்மை துதிப்பேன், தேவனே உம்மை துதிப்பேன். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். பலவீனன் என்று தள்ளிவிடாமல் பலத்தால் இடை கட்டினீர். பலவீனன் என்று தள்ளிவிடாமல் பலத்தால் இடை கட்டினீர், பலத்தால் இடை கட்டினீர். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். பாவத்தினாலே மரித்து போயிருந்தேன், கிருபையால் ரட்சித்தீரே. பாவத்தினாலே மரித்து போயிருந்தேன், கிருபையால் ரட்சித்தீரே, கிருபையால் ரட்சித்தீரே. எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். எனக்காக மரித்தீர், எனக்காக உயிர்த்தீர், எனக்காய் மீண்டும் வருவீர். எனக்காக மரித்தீர், எனக்காக உயிர்த்தீர், எனக்காய் மீண்டும் வருவீர், எனக்காய் மீண்டும் வருவீர். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். Hallelujah. Thank you, Lord, for all the blessings you have showered upon us. Thank you, Jesus. Thank you, Lord. God bless you all.